விஜய் டிவியில் சூப்பர் ஹிட்டாக டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க சீரியல் தான் baakiyalakshmi. இந்த சீரியலில் இன்னைக்கும் நாளைக்கும் என்ன நடக்க போகுது அப்படின்றத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கான எபிசோடில் நீங்கள் குழந்தைய பற்றி பேச வேண்டாம் அப்படின்னு எழில் பாட்டிக்கிட்ட சொல்ல, நீங்கள் குழந்தை பெற்றுக்கிற வரைக்கும் நான் எல்லார்ட்டையும் சொல்லுவேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சின்ன வயசுலேயே குழந்தை பெற்றுக்கணும், சீக்கிரமாக எங்கள் வீட்டில் குழந்தை சத்தம் கேட்கணும் அப்படின்னு அட்வைஸும் பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் உடனே வாந்தி சத்தம் கேட்குது. அது அமிர்தாவோடது இல்லை, ராதிகாவோடது. உடனே கோபி என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்டது ஒத்துக்கலையா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் செழியன் ரூமுக்கு போகவே பயப்பட எழில் அவங்க கிட்ட கொஞ்ச நாளைக்கு அப்படிதான் இருக்கும், ஜெனிக்கு நம்பிக்கை கொடு அப்படின்னு எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. இதை தொடர்ந்து ராதிகா நைட் எல்லாம் ஒரே வாந்தி தான். ரொம்ப வாந்தி எடுத்து ரொம்பவே டயர்டாயிடுறாங்க. அவங்கள மெடிக்கல் ஷாப்புக்கு கூட்டு போறாங்க கோபி. ஆனா ஹாஸ்பிட்டலுக்கு போலாமா அப்படின்னு கோபி கேட்க, ஃபர்ஸ்ட் மெடிக்கல் ஷாப் போலாம் அப்படின்னு ராதிகா சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரி கிட்ட இந்த விஷயத்த சொல்லிட்டு மெடிக்கல் ஷாப்புக்கு கிளம்பி போக அங்க மெடிக்கல் ஷாப் எல்லாம் மூடி இருக்கு. உடனே கோபியை ராதிகா மூடி இருக்க மெடிக்கல் ஷாப்பா ஏன் கூட்டு வரீங்க அப்படின்னு திட்டுறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. அண்ட் இதை தொடர்ந்து நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னா, ராதிகா ஒரு வழியா ஓப்பன் ஆயிருக்கிற மெடிக்கல் ஷாப்பை கண்டுபிடிச்சிடுறாங்க. அதுல இருந்து ஒரு பிரெக்னன்சி கிட்ட வாங்கிட்டு வந்து ஒரு அவசர அவசரமா செக் பண்றாங்க. அதுல டபுள் மார்க்கர் தெரியுது. ஸோ ராதிகா பிரெக்னெண்டா இருக்கும் அப்படின்னு கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் கோபி கிட்ட சொல்றாங்க. கோபி ஃபர்ஸ்ட் சந்தோஷப்படுறாங்க, ரொம்ப தூக்கி சுத்துறாங்க, ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனா ராதிகா அழுத்தி சொல்றாங்க, நான் பிரெக்னெண்டா இருக்கேன் அப்படின்னு. உடனே கோபி ஷாக் ஆறாங்க. இதுதான் நாளைக்கான எபிசோடு. ஸோ ப்ரொமோ பார்க்கும் போதே தெரியுது நாளைக்கு ஒரு சம் என்டர்டைன்மெண்ட் இருக்கணும். ஏற்கனவே இந்த baakiyalakshmi serial TRP ரேட்ல டாப் 5 ரேட்டிங்ல தான் இருக்கு. இந்த சீரியல்ல யாரும் எதிர்பார்க்காத ட்விஸ்ட் தான் நாளைக்கு நடக்க போகுது. ஸோ ஏற்கனவே பேரம்பேத்தி எடுத்த தாத்தாவான கோபி இப்ப மறுபடியும் அப்பாவாக போறாங்க.